10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இஸ்ரேலில் உள்ள அமெரிக்க தூதரகம் அருகில் ஹவுதி பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்திய நிலையில் அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஏமன் நாட்டில் இருந்து செயல்பட்டு வரும் ஹவுதி பயங்கரவாதிகள் மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியுள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் பயங்கரவாதிகள் திடீர் தாக்குதல் நடத்தினர். அதைத் தொடர்ந்து இஸ்ரேல் ராணுவத்திற்கும் ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கும் இடையே போர் மூண்டது. இந்த போரில் ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக ஏமன் நாட்டிலிருந்து ஹவுதி பயங்கரவாதிகளும் லெபனான் நாட்டிலிருந்து ஹிஸ்புல்லா அமைப்பின் ஆயுத குழுவினரும் களமிறங்கினர். சமீபத்தில் இஸ்ரேலில் உள்ள அமெரிக்க தூதரகத்திற்கு அருகில் ஹவுதி அமைப்பினர் ட்ரோன் தாக்குதல் நடத்தினர். அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஏமன் நாட்டில் இருந்து செயல்பட்டு வரும் ஹவுதி பயங்கரவாதிகள் மீது இஸ்ரேல் ராணுவம் அதிரடி தாக்குதல் நடத்தியுள்ளது. இதுகுறித்து இஸ்ரேல் ராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹெகாரி கூறுகையில், ஈரானின் ஆதரவோடு செயல்பட்டு வரும் ஹவுதி அமைப்பினர் இஸ்ரேலில் உள்ள அப்பாவி மக்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தினர். கடந்த வெள்ளிக்கிழமை அந்த அமைப்பு இஸ்ரேலில் உள்ள அமெரிக்க தூதரக கிளை அலுவலகத்தின் அருகே நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலைச் சேர்ந்த ஒருவர் கொல்லப்பட்டார். அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஈரானில் இருந்து ஹவுதி அமைப்புக்கு ஆயுதங்கள் கொண்டு வரும் வழித்தடத்தில் உள்ள ஈரானின் அல் ஹுகைடாக் துறைமுகம் மீது இஸ்ரேல் பதில் தாக்குதல் நடத்தியது. அதில் 3 பேர் கொல்லப்பட்டனர் என்று தெரிவித்துள்ளனர்.